இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். வழக்கிலே நீதிமானை தோற்கடிக்கிறதற்கு துன்மார்க்கனுக்கு முகதாட்சிணியம் பண்ணுவது நல்லதல்ல என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த வசனத்தை வாசித்த உடனே எதற்காக நீதிமானை வழக்கிலே தோற்கடிக்க வேண்டும், எதற்காக ஒருவன் துன்மார்க்கனுக்கு முகதாட்சிணியம் பண்ண வேண்டும் என்ற கேள்வி எழும்பலாம். இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய உலகத்திலே நடப்பதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதை நாம் பின்னதாக பார்ப்போம். இது நீதி வழங்கும் இடத்தில் இருக்கிற பொறுப்புள்ள மனிதனுக்கு சொல்லப்படுகிற மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. நானும் நீங்களும் ஒருவேளை நீதிபதியாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாம் எல்லாருமே ஒரு விதத்தில் சில தீர்மானங்களை எடுக்கிற இடத்திலும் சில தீர்ப்புகளை வழங்க வேண்டிய இடத்திலும் இருக்கிறோம் என்பது உண்மைதான். நன்மை தீமை என்ற காரியங்கள் வரும் பொழுது நாம் எந்த பக்கத்தில் நிற்க வேண்டும் என்ற முடிவை எடுக்க வேண்டிய இடத்திலே நாம் நிச்சயமாக அநேக நேரத்தில் இருக்கத்தான் செய்கிறோம். இப்படிப்பட்ட முடிவுகளை எடுப்பதற்கான நேரத்திலே நமக்கு சில அழுத்தங்களும் ஏற்படுகிறது அல்லது அழுத்தங்கள் கொடுக்கப்படுகிறது என்பதும் உண்மையான ஒரு காரியம். எதற்காக நீதிமானை தோற்கடிக்க வேண்டும் என்ற கேள்வி வரும் பொழுது தீர்ப்பை வழங்குகிற மனிதனுக்கு அந்த நீதிமான் பிடித்தவனாக இல்லாமல் இருக்கலாம், உறவினனாக இல்லாமல் இருக்கலாம், சொந்த ஜாதிக்காரனாக இல்லாமல் இருக்கலாம். அல்லது அந்த மனிதனுக்கு நீதியை வழங்கும் போது அதனால எனக்கு எந்த லாபமும் கிடைக்காமல் இருக்கவும் செய்யலாம். அதனாலே அந்த நீதிமானுக்கு நான் செலுத்த வேண்டிய அல்லது அழிக்க வேண்டிய நீதியை அழிக்காமல் போக வாய்ப்புகள் உண்டு. அதே போல துன்மார்க்கனுக்கு எதற்காக முகதாட்சிணியம் பண்ண வேண்டும் என்ற கேள்வி எழும்பும் பொழுது அந்த துன்மார்க்கன் அவன் செய்தது தவறாக இருந்தாலும் அவன் எனக்கு பிடித்த நண்பனாக இருக்கலாம், உறவினனாக இருக்கலாம், சொந்த ஜாதிக்காரனாக இருக்கலாம். அவனுக்கு சாதகமாக நான் தீர்ப்பை வழங்குவேனேயானால் எனக்கு சில நன்மைகள் உண்டாகிறதாக இருக்கலாம். நம்முடைய நாட்டிலே நாம் இந்த நாட்களிலே பார்த்து கொண்டிருக்கிறோமே, பணி ஓய்வு பெற்றவுடன் சில பதவிகள் கிடைக்கும் என்பதனாலே நீதியை வழங்க வேண்டிய இடத்தில் இருக்கிறவர்கள் அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு சாதகமான தீர்ப்பை வழங்கி அவர்கள் ஓய்வு பெறுகிறதை பார்க்கிறோம். ஓய்வு பெற்றவுடன் மிக உயர்ந்த பதவிகள் அவர்களுக்கு வழங்கப்படுவதையும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வதையும் பார்க்கிறோம். இதுதான் இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இது சிறிய அளவிலிருந்து பெரிய நிலை வரைக்கும் உண்டு என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். பரிசுத்த வேதாகமத்திலே நம்முடைய ஆண்டவரை நாம் கவனித்து பார்ப்போமானால், ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய சாயலிலே படைக்கப்பட்ட அவருடைய சிருஷ்டியாக இருந்தாலும், தேவன் அவர்களை அதிகமாய் நேசித்திருந்தாலும், தினமும் அவர்களோடு கூட உலாவுகிறவராக இருந்தாலும், தன்னுடைய அன்பை முழுவதும் அவர்கள் மேல் பொழிகிறவராக இருந்தாலும், ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த பொழுது அந்த பாவத்திற்கான தண்டனையை அவர்களுக்கு கொடுக்கிறார். அவர்கள் அதற்கு பின்பதாக தேவன் அவர்களுக்காய் உண்டாக்கின தோட்டத்துக்குள்ளே வசிக்க இயலாதவர்களாக போனார்கள். தேவன் தான் அவர்கள் மேலே அன்பு வைத்தது நிமித்தமாக அவர்கள் செய்த தவற்றை கண்டு கொள்ளாமல் இருக்கவில்லை, அல்லது நீதி தவறி தீர்ப்பு வழங்கவும் இல்லை. அவர் தீர்ப்பு வழங்கும் பொழுதும் அவர்கள் மேலே அவர் அன்பு வைத்தவராக இருந்தார். தீர்ப்பு வழங்கின பின்பும் தேவன் அவர்களை வெறுத்து விடவில்லை. அப்படியானால் நம்முடைய தேவனிடத்திலே நீதியும் இருந்தது, அன்பும் இருந்தது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அவருடைய இரக்கத்தின் அடிப்படையிலே ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தம்மிடத்திலே வருவதற்கான வழியையும் அவரே உண்டாக்குகிறவராக இருக்கிறார். அவர்களுக்கான ரட்சிப்பின் திட்டத்தை அப்பொழுதே வழங்குகிறவராகவும் இருக்கிறார் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நீதியான தீர்ப்பு வழங்குகிறதுனாலே நாம் அன்பற்றவர்கள் என்ற பொருள் அல்ல. அன்பற்றவர்களாய் இருந்தால்தான் நீதியான தீர்ப்பை வழங்க முடியும் என்பதும் அல்ல. அன்பின் நிமித்தமாக நீதி தவறக்கூடாது. நீதி தவறாதது நிமித்தமாக அன்பும் இல்லாமல் போய்விடக்கூடாது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே இரண்டும் உண்மையாய் இருந்ததை நாம் பார்க்கிறோம். பிள்ளைகளுடைய காரியத்தை பற்றி பரிசுத்த வேதாகமம் சொல்லும் பொழுது நீதிமொழிகள் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே கவனிப்போமானால், பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான், அவன் மேல் அன்பாயிருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே பிரம்பு, சிட்சை, தண்டனை என்பது உண்மையாகவே தகப்பன் மகனிடத்தில் அன்பாயிருப்பானானால் அவன் செய்கிற தவற்றை அவன் தண்டிக்கிறவனாக கண்டிக்கிறவனாக இருப்பான் என்றுதான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையான அன்புதான் மனிதனை தண்டிக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். சில பெற்றோர் இதை தவறாக புரிந்து கொள்கிறார்கள். நான் பிள்ளையை அதிகமாய் நேசிக்கிறேன், அதனாலே அந்த பிள்ளையை நான் அடித்ததே இல்லை என்று சொல்லுவார்கள். அது மிகவும் மதியீனமான ஒரு காரியம். அன்பின் நிமித்தமாக பிள்ளையை கெட்டுப்போக ஒரு தகப்பன் விட்டு விடுவானானா உண்மையாகவே அவன் மகனை நேசிக்கவில்லை என்பதுதானே பொருளாயிருக்கிறது. மகன் தவறு செய்யும் பொழுது மகனை தண்டித்து அவனை திருத்துவது உண்மையாகவே அவன் மகன் மேல் அன்பாயிருக்கிறான் என்பதுதானே பொருளாக இருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் அன்புள்ளவராயிருந்தாலும் கூட நீதி தவறாதவராக இருக்கிறார் என்பதுதான் எல்லா இடத்திலும் உண்மையாயிருக்கிறது. காயின் ஆபேலை பற்றி நாம் கவனிக்கும் பொழுது காயின் தவறு செய்துவிடக்கூடாது என்பதற்காக அவனை ஆண்டவர் முன்னதாகவே எச்சரிக்கிறவராக இருக்கிறார். காரணம், அவனை நேசித்ததினாலே. ஆனால் அதே வழியிலே அவன் பாவம் செய்த பொழுது தன் சகோதரனை கொலை செய்த பின்பு அவனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். தன்னுடைய படைப்பிலே முதலாவதாக மனிதனாய் பிறந்த ஒரு மனிதன் காயினாய் இருந்தாலும் கூட அவனையும் தேவன் அதிகமாய் நேசித்திருந்தும் அவனை தண்டிக்கிறவராக இருக்கிறார். அதே போலதான் இஸ்ரவேல் ஜனங்களை கவனிப்போமானால், அவர் தெரிந்து கொண்ட ஜனம், அவர் நேசித்த ஆபிரகாமின் சந்ததி, அவர்கள் என் ஜனம், என்னுடைய சம்பத்தென்றெல்லாம் ஆண்டவர் அவர்களை பற்றி கூறியிருக்கிறார். ஆனால் அப்படியிருந்தும் கானான் தேசத்தின் மக்கள் பாவம் செய்த பொழுது அவர்களை எப்படி அந்த தேசத்தை விட்டு துரத்தினாரோ அதே போலதான் தாம் நேசித்த ஜனங்கள் பாவம் செய்த பொழுது அந்த கானான் தேசத்தை விட்டு அவர்களையும் துரத்துகிறவராக இருக்கிறார். அவர்களையும் தண்டிக்கிறவராக இருக்கிறார். அவர்கள் மேல் கடினமாய் இருக்கிறதை பார்க்கிறோம். அதனுடைய முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய தேவன் நீதி தவறாதவராக இருக்கிறார். நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையிலே நீதி தவறாதவர்களாக இருக்க வேண்டும். நீதிமானை நாம் தண்டித்து விடக்கூடாது, துன்மார்க்கனை அரவணைக்கவும் கூடாது என்பதை மனதிலே கொள்ள வேண்டும். அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. வழக்கிலே நீதிமானை தோற்கடிக்கிறதற்கு துன்மார்க்கனுக்கு முகதாட்சிணியம் பண்ணுவது நல்லதல்ல என்று சொல்லி தெளிவாக பார்க்கிறோம். நாம் வேலை செய்கிற ஸ்தலத்திலே, நாம் ஐக்கியமாயிருக்கிற சபையிலே பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது நாம் யார் பக்கமாக நிற்கிறோம்? நீதியின் பக்கமாய் நிற்கிறோமா, அல்லது நமக்கு பிடித்தவர்கள் பக்கமாய், உறவினர்கள் பக்கமாய், நமக்கு ஆதாயம் கிடைக்கும் பக்கமாய் நிற்கிறோமா என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். தேவனுடைய மக்கள் ஒரு பொழுதும் நீதி தவறுகிறவர்களாக துன்மார்க்கர் பக்கமாக நிற்கக்கூடாது. எங்கே ஆண்டவருடைய காரியத்திற்கு துணை நிற்க வேண்டுமோ அங்கே நிற்க வேண்டும் என்பதை மனதிலே கொள்ள வேண்டும். அதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். நாம் இந்த பூமியிலே நீதி தவறினவர்களாக இருப்போமானால், துன்மார்க்கனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவர்களாக இருப்போமானால், எந்த காரணத்தை நாம் சொன்னாலும் கூட நாம் நீதி தவறும் பொழுது நம்முடைய நீதியுள்ள தேவனாலே நாம் தண்டிக்கப்பட போகிறோம் என்பதை மனதிலே கொள்ள வேண்டும். ஆண்டவர் எஜமான்களை பார்த்து சொல்லும் பொழுது, உங்கள் வேலைக்காரர்களுக்கு செய்ய வேண்டிய நியாயத்தை செய்யுங்கள், உங்களுக்கு மேலே பரலோகத்தில் உங்களுடைய எஜமானன் ஒருவர் இருக்கிறாரே என்பதை ஞாபகப்படுத்துகிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியை நியாயத்தீர்க்கும் சகல அதிகாரத்தையும் பெற்றவராக இருக்கிறார். நாம் இந்த பூமியிலே பேசின ஒவ்வொரு வார்த்தைகளையும் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறவராக இருக்கிறார் என்பதுதான் பரிசுத்த வேதம் சொல்கிறது. நாம் இந்த பூமியிலே எப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறோமோ அதை தேவன் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதை வேதம் தெளிவாய் நம்மை பார்த்து சொல்லுகிறது. நாம் இந்த பூமியிலே தேவனுக்கு விரோதமாக துன்மார்க்கனுக்கு சாதகமாக நின்றிருப்போமானா நம்முடைய ஆண்டவராலே நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம் என்பதை மனதிலே வைத்து, நம்முடைய ஆண்டவர் எப்படி நீதி தவறாதவராயிருக்கிறாரோ அப்படியே நாமும் இந்த பூமியிலே நடந்து கொள்ள வேண்டும். ஒரு காலும் நீதிமானை தோற்கடிப்பதற்காக துன்மார்க்கனுக்கு முகதாட்சிணியம் செய்யக்கூடாது. தவற்றை தவறென்று தான் சொல்ல வேண்டும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். அதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கிறது சொல்லி பரிசுத்த வேதாகம் சொல்கிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். இந்த வசனமானது நம்மை பார்த்து தெளிவாய் சொல்லுகிறது, இப்படி செய்வது நல்லதல்ல என்று சொல்லி. நல்லதல்ல என்று சொல்லும் பொழுது சாதாரணமாய் சொல்லப்படுவது போல காணப்பட்டாலும் அது அப்படி அல்ல. தேவனுடைய வார்த்தை நல்லதல்ல என்று சொல்லும் பொழுது அது தவறு என்பதை தான், தேவன் அதை விரும்புவதில்லை என்பதை தான் குறிக்கிறதா இருக்கிறது. நாம் தேவனுக்கு முன்பதாய் போய் நிற்கும் பொழுது நீதியாய் நியாயம் தீர்க்கப்பட போகிறோம் என்ற பயத்துடனே இந்த பூமியிலும் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை சோதித்து பார்த்து தேவனுக்கு பிரியமான வழியிலே நாம் தீர்ப்பு செய்கிறவர்களாக இருப்போம். அப்பொழுது தேவனாலே நாம் தீர்க்கப்படாதிருப்போம் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.